இந்த வெயில் காலத்தில் வந்து நிறைய பேர் பண்ணக்கூடிய ஒரு மிஸ்டேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உடம்பை வந்து குளிர்ச்சி படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சில உணவுப் பொருட்கள் வந்து குளிர்ச்சியானதுன்னு சொல்லிட்டு எடுத்துப்பாங்க. ஆனால் அது வந்து அவங்க பாடியில் போயிட்டு ஹீட்டை வந்து இன்னும் அதிகப்படுத்திடும். அதனால அவங்களுக்கு வந்து வயிற்று வலி வரலாம், வயிற்றில் வந்து எரிச்சலாக இருக்கலாம், ஃபேஸில் வந்து நிறைய பிம்பிள்ஸ் வந்து வரலாம். அந்த மாதிரி உணவு வகைகள் தான் என்னன்றது இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து தயிருங்க. தயிர் நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியானது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சாப்பிடுவாங்க. ஆனால் அது உங்கள் உடம்புக்குள்ளே போனதுமே ஹீட்டை வந்து இன்னும் அதிகப்படுத்திடும். ஸோ தயிருக்கு பதிலாக நீங்கள் வந்து மோரை வந்து எடுத்துக்கலாம். மோர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப குளிர்ச்சியானது. அதே மாதிரி வந்து நிறைய பேர் வெயிலேருந்து போயிட்டு வந்த பிறகு ஜில்லுன்னு வேணும்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா வந்து மேலே தாங்க கூலிங்காக இருக்கும். ஆனால் உள்ளே போனதுமே அது இன்னும் ஹீட்டை வந்து அதிகப்படுத்திடும். ஸோ ஐஸுக்கு பதிலாக நீங்கள் வந்து இளநீரை எடுத்துக்கலாம், நுங்கு எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நேச்சுரலாகவே கூலிங்கானது, உங்கள் பாடியை வந்து கூலாக வச்சுக்கும். உங்களுக்கு வந்து வெயிலால் வரக்கூடிய ரேஷஸ்ஸு, வேக்கூறு இதெல்லாம் வராமல் உங்கள் ஸ்கின்னை வந்து அது பாதுகாக்கும். அதே மாதிரி வந்து வெயில் காலத்தில் வந்து டீ குடிக்கிறது வந்து அவாய்ட் பண்ணணும். அப்படி உங்களால் டீ குடிக்கிறது அவாய்ட் பண்ண முடியலன்னா ஜிஞ்சர் டீலாம் வந்து குடிக்காதீங்க. ஜிஞ்சர் வந்து ஏற்கனவே ஹீட்டு, அதனால ஜிஞ்சர் டீக்கு பதிலாக நீங்கள் வந்து ஏலக்காய் டீயை வந்து எடுத்துக்கலாம். ஸோ உங்கள் பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு போதுமான அளவு வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள் மற்றும் பழங்களை வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமாக இருங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக என்னுடைய சேனல் Strength of the Lifeஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.